Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் பூஜையில் வரக்கூடிய தடைகளையும் பிரச்சனைகளையும் எப்படி சமாளித்து அதிலிருந்து எப்படி நாம் தெய்வத்தை அடைவது, எப்படி மந்திரங்களை சித்தி செய்து மந்திரங்களை சரியாக பயன்படுத்துவது எப்படி என்பதனை இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். முதலில் நீங்கள் பூஜை செய்ய தொடங்குகிறீர்கள் என்றால் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு குணாதிசயங்களும் இருக்கும். அதே போன்று ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு விதமான தடைகளை உண்டாக்கி உங்களுடைய பூஜையை தடுத்து நிறுத்துவதற்காக பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஏன் தெய்வம் இப்படி செய்கின்றது என்றால் உங்களுடைய பக்தியை அது பரிசோதிக்க நினைப்பதாலே இப்படி செய்கின்றார்கள். இதையும் தாண்டி நம்மை வணங்குகிறார்களா அல்லது பிரச்சனை வருகின்றது என்பதற்காக நம்மை விட்டு விட்டு சென்று விடுவாரா என்று அவர்கள் அறிந்து கொள்வதற்காகவே இந்த பிரச்சனைகளையும் தடைகளையும் உண்டு பண்ணுவார்கள். முதலில் நீங்கள் ஏதேனும் ஒரு தெய்வத்தை உபாசனை செய்ய நினைக்கின்றீர்கள் என்று எடுத்துக்கொள்வோம். அதற்கு கணபதியை நாம் எடுத்துக்கொள்வோம். கணபதியின் குணாதிசயம் என்னவென்றால் அனைத்து விதமான தடங்கல்களையும் உடைத்து சகல காரியங்களையும் சித்தி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை எட்ட முடியாத உயரத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதே அவருடைய குணாதிசயமாகும். அதே போன்று இது பொதுவான கணபதிக்கான குணாதிசயம் மட்டுமே. ஒவ்வொரு கணபதிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் உள்ளது. உங்களுக்கு தெரிந்தது ஒரு கணபதி தான். ஆனால் எத்தனையோ கணபதி இருக்கின்றார்கள். வாழை கணபதி, உச்சிட்ட கணபதி என்று அவர்களுக்கு தனித்தனியான குணாதிசயங்கள் உண்டு. இந்த பொதுவான கணபதியை நீங்கள் உபாசனை எடுக்க நினைத்தால் முதலில் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழ நினைத்தால் உங்களால் எழ முடியாது. அப்போது நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விடுவீர்கள். அதாவது நீங்கள் நாளை நாம் பூஜை செய்ய வேண்டும் என்று ஒரு மனதுடன் எண்ணி நீங்கள் அமர்ந்து படுத்துவிட்டால் நாளை காலையில் உங்களால் எழ முடியாது. அந்த எழ வேண்டும் என்ற ஞாபகம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் எழ முடியாது. அப்படியே எழுந்து நீங்கள் பூஜை செய்தால் உங்களுக்கு முதல் வெற்றியாகும். அதன் பிறகு உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் வரும். அதாவது கணபதியானவர் சகல தடைகளையும் உடைத்தெறிந்து உங்களை காத்து ரட்சிப்பதனால் உங்களுக்கு முதலில் அனைத்து விதமான தடைகளையும் உண்டு செய்வார்கள். உங்களுக்கு வரக்கூடிய பணமானது வராது.
நீங்கள் ஒரு வேலையாக செல்லும்போது அந்த வேலையானது நடக்காது. இது போன்ற பிரச்சனைகளை உண்டு செய்து நீங்கள் பூஜையில் அமராதவாறு செய்வார்கள். ஆனால் இதனையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் அந்த நாற்பத்தி எட்டு தினங்கள் என்ன நடந்தாலும் அந்த பூஜையை விடாமல் செயல்படுத்த வேண்டும். அதே போன்று நீங்கள் பூஜைக்கு படையல் வைப்பதற்கு நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் அதற்கான படையலானது கிடைக்காது. அல்லது அதனை வாங்குவதற்கான சக்தியானது, அதாவது வாங்குவதற்கான பணம் உங்களிடம் இருக்காது. அப்பொழுது உங்களால் முடிந்த படையலை வைத்தால் போதுமானது. தெய்வத்திற்கு உங்களுடைய படையல் முக்கியமல்ல, நீங்கள் வைக்கக்கூடிய பக்தியும் உண்மையான தூய்மையான உள்ளமும் தான். அது இருந்தாலே உங்களுக்கு அனைத்து விதமான சக்திகளையும் கணபதியானவர் கொடுப்பார். அதே போன்று ஒரு சிலருக்கு காம இச்சையானது அதிகமாக வரும். இரவில் உறங்கும் போது சொப்பனத்தில் நீங்கள் உங்களுடைய மதியை இழந்து காம இச்சைக்கு உண்டாக்கி உங்களுடைய இந்திரியத்தை இழப்பீர்கள். அப்பொழுது தெய்வ சக்தியானது உங்களிடம் இருந்து மொத்தமாக விலகிவிடும். இதனையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். உங்களுக்கு அப்படி நடந்துவிட்டதா, அதனை எல்லாம் பொருட்படுத்தாமல் அப்பொழுதே போய் குளித்துவிட்டு மறுபடியும் வந்து பூஜையில் அமர்ந்து உங்களுடைய ஜபத்தை தொடர்ந்து செய்யுங்கள். இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு இருபத்தி எட்டு நாட்கள் இருபத்தி மூன்று நாட்கள் மட்டுமே வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் மன உறுதியுடன் நின்று ஜெயித்து விட்டீர்கள் என்றால் அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையானது மென்மேலும் உயருவதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு பூஜையை தொடங்கிவிட்டீர்கள் என்றால் அந்த பூஜையானது உங்களை உயிர் போகும் நிலைக்கு எடுத்துச் சென்றாலும் அந்த மந்திரத்தை தொடர்ந்து காலையும் மாலையும் ஜெபித்து வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகி நீங்கள் எட்ட முடியாத உயரத்திற்கு சென்று உங்களுடைய வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமாக வாழலாம் கணபதியினுடைய அருளினால். இதனையெல்லாம் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இதுதான் முக்கியமானவை. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.